இன்று வண்டி வாகனங்களுக்கு ஏற்படும் திருஷ்டியை பற்றி பேச விரும்புகிறேன். அதாவது வழிப்பயணங்களில் எல்லை காவல் தெய்வங்கள் ஆங்கங்கே இருக்கும். அவர்களையும் பயணத்தின் போது வழிபட்டு செல்வது மிக உத்தமம். இவைகள் வாகன பயணங்கள் பாதுகாப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமைய ஏதுவாக இருக்கும். வண்டி வாகனங்களில் பன்றி மோதிவிட்டால் தோஷமாகத்தான் சொல்வார்கள். இதற்கு நிவர்த்தி செய்ய ஸ்ரீ முசுனத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பூவராக சுவாமியை வழிபாடு செய்ய உத்தம பலனை பெற்றுத்தரும். வண்டியை சாவி கொடுத்து நகர்த்தியதும் பக்தி பாடல்களைத்தான் ஒலிக்கும்படி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஸ்ரீ விநாயக பெருமானின் பாடல்கள் ஒலிக்கும்படி செய்வது உத்தம பலனை கொடுக்கும். வண்டி டிரைவரானவர் சாவியை கொடுக்கும்போது ஓம் சிவாய நம என்று பஞ்சாட்சரத்தை ஜெபித்து கொண்டே மானசீகமாக வண்டியை ஸ்டார்ட் செய்ய வேண்டும். சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்று அவ்வை பாட்டியும் சொல்லியிருக்கிறார், வள்ளலார் பெருமானும் சொல்லியிருக்கிறார். சிவ சிவ என்றும் ராம் ராம் என்றும் ஏதேனும் இறை நாமங்களை தொடர்ந்து ஜெபம் செய்து கொண்டே வாகனங்களை இயக்க வேண்டும். தொடர் ஜெபம் செய்ய முடியாவிட்டாலும் சில மணித்துளிகளுக்கு ஒரு முறையாவது சொன்னாலும் போதும், அளப்பரிய பலன்களை அள்ளி அள்ளி தரும். இது யாவராலும் கடைபிடிக்கக்கூடியதே எளிதான பரிகாரம். இது என்னவென்றால் வண்டி வாகனங்களுக்கு ஏற்படும் திருஷ்டிகளை ஒழிக்கும்.